தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் சிவ திருத்தலம் சேனல் மூலமாக சிவ முத்துக்குமார் அவர்களின் அன்பான வணக்கம். இந்த சேனலை முதல் முதல் நீங்கள் பார்ப்பதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ உங்களுக்கு போடக்கூடிய தொடர்ந்து வரக்கூடிய வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு சிறப்பாக வந்து சேரும். தொடர்ந்து இதை நீங்கள் பயன்பெற முடியும். ஆகவே இந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. இப்போ நம்ம சிவ திருத்தலம் சேனல் மூலமாக இந்த சிவ திருத்தலத்தில் இருக்கக்கூடிய சேனல்களில் இருக்கக்கூடிய சேனல் மூலமாக ஒவ்வொரு சிவன் கோயில்களை பற்றி நம்ம பார்த்துக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய அந்த ஸ்தலம் வந்து அருள்மிகு காமாட்சி உடனாகிய அருள்மிகு ஏகாம்பரேஸ்வரர் திருக்கோயில் சவுகார்பேட்டையில் அமைந்திருக்கு. இந்த சவுகார்பேட்டையில் இருக்கக்கூடிய அந்த கோயிலோட ஸ்தலத்தோட வரலாறு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதோட சிறப்பு நமக்கு ரொம்ப இனிமையாக இருக்கும். இப்போ அந்த ஸ்தல வரலாறு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னா, நம்ம முதல்ல ஏகாம்பரேஸ்வரர் கோயிலுக்கு போகணும் அப்படின்னா காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய அந்த கோயிலுக்கு தான் போய் நம்ம வழிபாடு செய்ய வேண்டிய நிலை இருந்தது. அப்படிப்பட்ட காலத்தில் ஒவ்வொரும் ஏகாம்பரேஸ்வரர் கோயிலுக்கு அங்கே போய்கிட்டே வந்துக்கிட்டு இருக்கும்போது அங்கே அந்த காலத்தில் இருக்கக்கூடிய மக்களால் பல விதமான சிரமங்களை போய் அனுபவிக்கும் போது போக முடியாமல் தடைகள் நிறைய ஏற்பட்டுச்சு. அப்போ தடைகள் ஏற்பட்டு ஏற்பட்டு அந்த தடைகளால் அவருக்கு அந்த இடத்தை அடைய முடியாமல் இருக்கும்போது சிவபெருமானும் அது ரொம்ப பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அப்போ ஒரு ரொம்ப சிவ பக்தர் ஒருத்தர் அந்த தடையை மீறி போகிறதுக்கு எவ்வளோ ட்ரை பண்ணி கடைசியில் போகும்போது ஒரு இடத்துல மயங்கி கீழே விழுந்துடுறாரு. அப்போ விழுந்த இடத்துல அப்போ பார்வதி தெய்வம் சிவபெருமானும் காட்சியை கொடுக்குறாங்க. அப்போ காட்சி கொடுத்த இடம்தான் அந்த ஏகாம்பரேஸ்வரர் சவுகார்பேட்டையில் அமைந்துள்ள அந்த திருத்தலம். இந்த திருத்தலத்தை பற்றி நமக்கு அங்கே சொல்லும்போது நம்ம மேலும் அதை பற்றி விளக்கமாக நம்ம சொல்லணும் அப்படின்னு கேட்டால், இந்த திருத்தலத்துல அம்பாள் ஆவுடையார் தான் நின்ற கோலத்துல காட்சி கொடுக்குறாங்க. இவங்க தான் இந்த கோயிலில் இருக்கக்கூடிய மிக பிரதானமான வழிபாடு ஸ்தலமாக காட்சி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இங்க ஆணும் பெண்ணும் சமம் என்பதை விளக்குவதற்காக பார்வதி தேவியும் சிவபெருமானும் அர்த்தநாரீஸ்வரராக காட்சி கொடுத்து அனைவரும் சமம் என்பதை உணர்த்தியதை போல இங்க பார்வதி தேவியும் சிவனும் சிவபெருமானும் தன்னை அந்த இடத்துல ஆவுடையாருக்கு கீழே நின்றபடி சிவனே சக்தியில் அடக்கம் என்பதை அந்த இடத்துல காட்சி கொடுத்து உணர்த்துறாங்க. இந்த இடம்தான் அந்த இடமாக நம்ம சொல்லக்கூடிய திருத்தலமாக இருக்குது. இந்த இடத்துல பாதத்தின் முன்பாக இந்த ஆவுடையம்மன் அம்பாளுக்கு முன்பாக ஸ்ரீ சக்கரம் உள்ளது. சிவன் சன்னதிக்கு முன்னால போனீங்கன்னா, சிவன் சன்னதியை விட்டு கொஞ்சம் முன்னால வந்தீங்கன்னா வலது புறத்துல ஆஞ்சநேயரோட தூணில் பதிக்கப்பட்ட, தூணில் செதுக்கப்பட்டுள்ள காட்சி கொடுக்கிறாங்க. அந்த தூணில தான் சிவ ஆஞ்சநேயர் இருக்கிறாரு. இவருக்கு வெள்ளி நிறத்துல ஜரிகை போட்டு துளசி மாலை அணிவித்து வணங்கும் போது, அந்த வழிபாடு செய்யும் போது நாம் கண்ட நல்ல கனவுகள் எல்லாம் நல்ல பலன்களாக மாறி நிற்குது. இதை தீய கனவுகளாக இருக்கும்போது அந்த இருக்கக்கூடிய தீமைகள் எல்லாம் நம்மளை விட்டு விலகி ஓடுகிறது அப்படின்னு மக்கள் எல்லோரும் நம்புறாங்க. எனவே இந்த இடத்தை தான் கனவு ஆஞ்சநேயர் அப்படின்னு சொல்லி மக்கள் அனைவரும் சேர்ந்து வழிபாடு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ அனைவருக்குமே அந்த இடத்துல வழிபாடு பண்ண பண்ண அனைவருக்குமே ஒரு சிறப்பான ஒரு வழிபாடாக இருக்குது. அந்த இடம் மேலும் சிறந்து விளங்குது. அனைவரும் இந்த இடத்துக்கு வந்து தங்கள் வழிபாடுகளை சரியாக செய்து கொள்ளும் போது அனைவரும் பயன் பெற முடியும். பிரார்த்தனை, அது என்ன பிரார்த்தனைன்னு ஒன்று சொல்றாங்க இல்லையா? என்ன பிரார்த்தனை? திருமணமான பெண்கள் கணவரோட ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்னு வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறாங்க. சனி தோஷம் நீங்கணும் அப்படிங்கிட்டு வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறாங்க. இந்த பிரார்த்தனை அந்த இடத்துல நிறைவேறுமா அப்படின்னா அனைவரும் வழிபாடு செய்த அனைவருமே அந்த இடத்துல பிரார்த்தனை வழிபாடு சிறப்பாக இருந்து சிறப்பாக அவர்கள் வழிபாடு நன்றாக நடந்துட்டு இருக்கு. அனைவரும் பயன்பெற்று கொண்டு இருக்கிறாங்க. அனைவரும் வாங்க. அதே நேர்த்திக்கடன் ஒன்று சொல்றாங்க. இந்த கோயில்ல பார்த்தீங்கன்னா நேர்த்திக்கடன் ஒன்று இருக்கு. அது என்ன நேர்த்திக்கடன்? சனி தோஷம் உள்ளவர்கள் சனி தோஷ தினத்துல சிவனை வந்து வழிபடும் போது, இவரை வந்து வழிபடும் போது அனைத்துமே நீங்கும் சொல்லி ஒரு ஐதீகம் அந்த இடத்துல சொல்லப்படுது. இங்குள்ள ஆஞ்சநேயருக்கு வெற்றி மாலை சாத்தி வழிபட்டால் வாழ்வு சிறக்கும், பயம் நீங்கி போகும் என்பது நம்பிக்கையாக இருக்குது. குடும்பத்துல சகோதரர்களுக்குள்ள பிரச்சனை வரும் இல்லையா? எல்லார் குடும்பத்தையும் பல குடும்பங்கள்ல இருக்கத்தானே செய்யுது. இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு எங்க போறதுங்க? இதே கோயில்ல வந்து ஆஞ்சநேயரை வழிபடும் போது அந்த இடத்துல இருக்க ஸ்தலத்துக்கு வந்த ஸ்தலத்துக்குள்ள வந்தாலே போறோம். வந்தாலே உங்களுடைய வழிபாடு வரக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு அங்க கிடைக்கும். அங்க வந்து நீங்க வழிபாடு செய்யும் போது அந்த சகோதரர்களுக்குள்ளே ஒற்றுமைகள் நன்றாக சரி செய்யப்பட்டு அனைத்துமே உங்களுக்கு சீராக்கப்படுகிறது அந்த கோயில்ல. அதே போல சகோதரர்களை பிரச்சனை வரும்போது கனிகள் கொடுத்து கனிகளை இறைவனுக்கு படைத்து பாலாபிஷேகம் செய்து வழிபடும் போது பிரச்சனைகள் அனைத்தும் தீர்வதாக நம்பிக்கைகள் சொல்லப்படுது. இந்த மாதிரி இந்த ஸ்தலத்துல இவ்வளவு நன்மைகள், இவ்வளவு பெனிஃபிட் அனைத்துமே இருந்துகிட்டு இருக்கு. அப்போ கோயில்களுக்கு வரும்போது இந்த ஆன்மீக வழிபாடு உங்களுக்கு சிறந்த ஒரு வழிபாடாக இருக்கும். இந்த ஆன்மீக வழிபாடை தொடர்ந்து அங்க வந்து பண்ணுங்க. உங்களுக்கு உங்கள் மூலம் இறைவன் உங்களுக்கு அந்த இடத்துல காட்சி கொடுத்து, எப்படி ஒரு பக்தருக்கு சிறப்பான ஒரு காட்சி கொடுத்து அந்த ஸ்தலம் அமைக்கப்பட்டதோ, அதே போல அனைவருக்கும் இறைவன் காட்சி கொடுத்து அந்த இடத்துல உங்களது குறைகளை எல்லாம் நிவர்த்தி பண்ணுவதற்காக இந்த ஸ்தலம் அமைக்கப்பட்டுள்ளது. கண்டிப்பாக அனைவரும் வந்து இந்த ஸ்தலத்துக்கு வந்து பயன் பெற்று நீங்க புண்ணியத்தை எடுத்துக்கங்க. சொல்லுவாங்க, ஒரு திருக்குறள் கூட சொல்லுவாங்க, அருள் பொருள் இல்லாதவர்களுக்கு இவ்வுலகம் இல்லைன்னு சொல்லுவாங்க. பொருள் இல்லை, பொருள் எல்லார்கிட்டையும் இருக்கு, ஆனா என்ன வேணுங்க? அதுக்கு அடுத்த வரியில திருவள்ளுவர் சொல்றாரு, அருள் இல்லாதவர்களுக்கு அவ்வுலகம் இல்லைன்றாரு. எவ்வளவு காசு பணம் நிறைய சேர்த்து வச்சிருந்தாலும் இறைவனோட அருள் வேணும். இறைவனோட அருள் இருந்தால்தான் நம்ம அனைத்தையும் அனுபவிக்க முடியும். ஆகவே அருளை பெறுவதற்கு அனைவரும் அருள்மிகு ஏகாம்பரேஸ்வரர் கோயிலுக்கு வந்து சவுகார்பேட்டையில் அமைந்துள்ள அந்த இடத்தில் நீங்க தரிசனம் பண்ணி உங்களுடைய வழிபாடை தொடர்ந்து செய்யுங்க. செய்யும்போது உங்களுடைய குடும்பத்தில் உள்ள அனைத்து பிரச்சனைகளும் நீங்கி உங்களுக்கு சுமூகமாக நடக்கும். இன்று நம்ம பார்த்த இந்த ஸ்தலம் உங்களுக்கு மேலும் உங்களுக்கு நிறைய பயன் பெறுவதாக இருந்திருக்கும். இதே போல நம்ம பல ஸ்தல வரலாறுகளை பற்றி நம்ம தொடர்ந்து வாரம் வாரம் பார்க்கலாம். அடுத்த வாரம் சந்திப்போமா? நன்றி. திருச்சிற்றம்பலம்.